மட்டும் தான் கதிர் வந்தது. பட்டம் என்னன்னு தெரில, நட்டு பார்த்தேன். ஆனால் இது ஹைட்டே வராது, ராசியே வராது, எப்படி தான் பண்ண போகிறோம்னு தெரியலன்னு நான் சொன்னேன். ஆனால் இன்றைக்கி தேதிக்கு சொல்கிறேன், திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதிகமாக ஈல்டு தரக்கூடியது, அதிகமான ப்ரொடக்ஷன் ஆகக்கூடிய நெல் இரத்தசாலி தான். நான் 4 வருஷத்துக்கு முன்னே சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு நானே தான் சொன்னேன். ஆனால் முத முறை வச்சேன், ரெண்டாவது வருஷம் இன தூய்மை மெயின்டைன் பண்ணுறோம். அடுத்த வருஷம் அதை வந்து சரி இதை விடக்கூடாது, இதில் என்ன ரெசிபி வரும்னு பார்க்குறோம். அவுள் குத்தி பார்க்குறோம், செமி பாலிஷ் பண்ணி பார்க்குறோம், அன்பாலிஷ் பண்ணி பார்க்குறோம், பச்சரிசி ஆக்கி பார்க்குறோம். என்னதான் இது பண்ணுறதுன்னு பார்க்கும்போது இதில் ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் மட்டும் இருக்குது, அது நான் ஃபோட்டோ சென்சிட்டிவ் வெரைட்டி. அது ஃபோட்டோ சென்சிட்டிவ் வெரைட்டின்னு கேட்டிங்கனாக்கா வருஷத்துக்கு ஒரு சாகுபடி தான்.
ம். பட்டம்.
கருப்பு கவுனி, காட்டியானம், சீரக சம்பா, மாப்பிள்ளை சம்பாலாம் வருஷத்துக்கு ஒரு சாகுபடி. இரத்தசாலியில் என்ன பிரச்சனைங்க ப்ளஸ் பாயிண்ட்னு கேட்டிங்கனாக்கா அது ஆண்டு முழுவதும் சாகுபடிலாம் 110 நாள் வயசு முடிஞ்சிது.
ம்.
அது இந்த லொக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி அது அடாப்ட் ஆகுதான்றது நமக்கு அதுக்கு டைம் வந்து 3 வருஷம் கழிச்சு தான் எங்களுக்கு தெரியுது. இன்றைக்கி தேதி திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதிகமாக ப்ரொடக்ஷன் ஆகிற ட்ரெடிஷ்னல் வெரைட்டி இரத்தசாலி தான்.
மூவிங்கும் நல்லா இருக்கு.
3 வருஷத்துக்கு அப்புறமா இருக்கிற மாற்று கருத்துக்கும் மொதல் வருஷம்
3 வருஷம் போராடணும் அதுக்கு. 3 வருஷம் போராடணும்.
ஆமா, ஆமா. அது உண்ம.
அந்த 3 வருஷம் நாங்கள் செலவு பண்ணோம் பார்த்தீங்களா, அது வந்து எங்கேயுமே அதை வந்து அந்த தகவல் சொன்னோம்னாக்கா நானே வந்து நான் எழுதின டெக்ஸ்ட் நானே பேனா தான் தடிக்கணும்
எதையுமே நான் உடனே
ம்.
இன்றைக்கி இருக்கிற தகவல். அதனால் உங்கள் பகுதியில் வந்து சம்பா போஜன்னு கேட்டிங்கனாக்கா அதில் வேலை பார்க்கணும். ஒரு 3 வருஷம் வேலை பார்த்ததுக்கு அப்புறமா ரிசல்ட் கிடைக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது. முதல்ல வந்து ஒரு கேள்வி ஞானத்தோடு இங்கே போய் பார்க்குற கல்வி கண் ஞானத்தோட மட்டுமே வச்சுக்கிறது முழுமையான அறிவு இல்லை.
கரெக்ட்.
இது நான் பயிர் பண்ணது 2017லேருந்து இது பண்ண சொல்றேன்.
ஐயா நான் ஏதோ கை அண்ணா சொன்னாங்க.
சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
இது இப்ப 25.
ம்.
அண்ணா பூங்கார் சொன்னார்.
நீங்க சொல்லுங்க ஐயா.
உங்களுக்கு எத்தனை வயசுல வந்துச்சு? வயசு எத்தனை பூங்கார்?
எனக்கு 72 நாள்ல இது நாத்து நட்டது வந்து 15 நாள்ல
அது மொத்த வயசு சொல்லுங்க.
இல்ல, மொத்த வயசுன்றது எப்படின்னா, நெல் முளைச்ச நாள்ல இருந்து அறுவடை நாள் வரலும் நான் அதுதான்
நாத்துல இருந்து
அறுவடை நாள் வரலாம்.
வயசு.
130 30 கிட்ட வருது.
ம். சிறப்பு.
130 வருமா?
ம்.
30 வரைக்கும் வருது.
இப்போ நான் வந்து பூங்காரை வந்து சம்பாவில் போட்டேன்.
ம்.
கள்ளக்குறிச்சியில் அருள் விவசாயிட்டேருந்து வாங்கி போட்டேன். அவர் 13 வருஷம் கரெக்டாக 45 நாளில் தொண்டை வந்துருச்சு.
அந்த இந்த
ம்.
70 நாளில் அது ஃபுல்லாக முடிஞ்சிருது.
ம்.
70 நாள் தான்.
ம்.
நான் காய்கறி தான் 45 நாளில் பூ வந்து பார்த்துருக்கேன். பூங்கார் வந்து 45 நாளில் சம்பாவில் போட்டேன். 2 வருஷமா
சம்பாவில் வந்ததா?
ம். ம். ம்.
சம்பாவில்
வரும் தம்பி.
வரும்.
2 வருஷம் இந்த வருஷம் போட்டிருக்கேன். இந்த வருஷமும்
ம்.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம்.
நாள் நீங்க சம்பா சொல்லாதீங்க.
நான் 75 நாளில் நானும் பூங்கார அறுத்துருக்கேன்.
என்ன என்னைக்கு நாத்து விட்டீங்களோ அந்த தமிழ் நாள் சொல்லுங்க.
ஐப்பசி 3.
அது சம்பா கிடையாது.
ஐப்பசி சம்பா இல்லை, அது ரொம்ப
சம்பா கிடையாது, பின்
பின் சம்பா.
ரொம்ப பின் சம்பா.
சம்பா.
பின் சம்பா. பின்
அதனால தான் அது
பின் சம்பாலே
சம்பாவும் இல்ல,
40 நாள் வந்தது.
முடிஞ்சு போச்சு. பிடுங்கி முடிஞ்சு போன
சம்பா முடிஞ்சு போச்சு.
முடிஞ்ச
இல்லை இல்லை, அதே
சம்பா அது.
சம்பா அது.
வந்து இவருக்கு 130 நாள் வந்துச்சு. நான் ஒரு கணிப்பு சொல்கிறேன் பாருங்க, கரெக்டாக பாருங்க.
ம்.
நீங்கள் ஆடியிலேருந்து
இவர் தான் சம்பால விட்டுக்கிறாரு.
இருப்பா,
புரட்டாசி மொதல் வாரத்துக்குள்ள இது ஏதோ ஒரு டைமில் நாற்று விட்டுருப்பீங்க.
நாத்து விட்டுறாரு.
இவர் தான் சம்பால விட்டுக்கிறாரு.
சம்பா நட்டது சம்பா வரும்.
பூங்காறுதுன்னா மேட்ருன்னு கேட்டீங்கன்னாக்கா பூங்காறு குள்ளங்காறு ரெண்டுத்தையுமே கார்த்திகை மாதம் வந்து ஒரு நடு கிளாக் வச்சுங்க.
வெள்ளம் வந்து தள்ளுது.
இந்த பாகைமானி சொல்லும் பார்த்தீங்களா, 0லேருந்து 180 டிகிரி 90 டிகிரி.
ம். ம்.
இதில் கார்த்திகை மாதம் வந்து சென்டர் வச்சுங்க சம்பாவுக்கு.
ம்.
நீங்கள் இந்த சென்டரில் இந்த 90 டிகிரிக்குள்ளே எங்கே நாற்று விட்டீங்கனாலும் வயசு கூடி வரும்.
ம்.
இந்த 90க்கு பிறகு நாற்று விட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வயசு குறைஞ்சி வரும்.
காரணம்?
இலுப்பப்பூ சம்பா அது சூரிய ஒளி தான். நீங்கள் வட செலவு தென் செலவு அது அதை பற்றி அதை இன்னும் டெப்த்தாக சொல்கிறேங்க
சூரிய ஒளியோட வெளிச்சத்தை மாத்துமா.
அது ரொம்பலாம் உள்ள போனோம் சாமி.
சொல்லுவாங்க.
ரொம்ப உள்ள போனா
ஆனால் எங்கள் ரகங்களில் நாங்கள் பார்த்த வகையில் கார்த்திகை
மேலே அது நின்று
நம்மளால முடியாது.
மாதம் நியூட்ரல் கிளாக்கு இதுக்கு முன்னாடி எப்போ நாற்று விட்டிங்கனாலும் இதுக்கு வந்து வயசு கூடிக்கிட்டே வயசு அதிகமாக தான் இருக்கும்.
வருங்களா?
இதுக்கு பிறகு நட்டிங்கனாக்கா வயசு குறையும். இரத்தசாலி நட்டிங்கனாக்கா வயசு கூடி இருக்கும். பூங்காரும் குள்ளங்காரும் நீங்கள் ஆடி ஆவணி புரட்டாசிலாம் நட்டிங்கன்னு கேட்டிங்கனாக்கா 120 நாள் ஆகிடும். அதே வந்து நீங்கள் வந்து தை மாதத்துக்கு பிறகு நேரடி விதை பண்ணி 75 நாள் அறுத்தரலாம்.
நானும் நேரடி விதைப்பு தான்.
வெறும் 75 நாள் அறுத்தரலாம்.
இல்லை, நான் நாற்று எடுத்து
70 நாள்.
90 நாளுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சு போகுது.
சொல்கிற பாருங்க, 60ஆம் குரு 70 நாள். 60ஆம் குரு தான் பேர், அது 60 நாள் தான் சொல்லுவாங்க. 70 நாள் எங்கள் பக்கம் விளையுது, 60 நாள் தஞ்சாவூரில் விளையுது. குள்ளங்காறு 80, பூங்காறு 80 நாள், குள்ளங்காறு 90 நாள், குழி வடித்தா 110 நாள். அதுலேருந்து அப்படியே போனீங்கன்னா 120 நாள் சீரக சம்பா, 110 நாள் இரத்தசாலி, 120 நாளில் நிறைய வெள்ளை ரகங்கள் இருக்குது. மைசூர் மல்லி இருக்குது, ஒட்டுக்கிச்சிலி இருக்குது, இது மாதிரி நிறைய ரகங்கள் இருக்குது. 130 நாள் 135 நாள் போனால் சம்பா டூரேஷன் ஃபுல்லாக 130 நாளுக்கு மேலே. அதில் அதிகபட்சம் 180 நாள் 220 நாள் வரல இருக்குது. ஒட்டடம், காட்டு யானை 180, இன்னும் மரநெல்னு ஒன்று இருக்குது, அது 220. அது நாம் பயிர் வைக்க வேண்டியதில்லை, அது எங்கே வேறு எங்கேயோ பகுதி
மறுநெல் இதில் கேரளாவில்,
இது மலை
மலைக்கு உண்டானது அது இல்லை, நம்ம மலையிலே இருக்குது மலைக்கு உண்டான ரகம்.
கேரளா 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 சைடு மலையில்
எதுக்காக சொல்கிறேன், டூரேஷனுக்காக சொல்கிறேன். அவங்களாம் மானாவாரியில் ஆடி ஆவணியில் விதைச்சிட்டு அவங்க பாட்டு வேலையை பார்ப்பாங்க. அது ஒரு மாதம் பொறுத்து 2 மாதம் பொறுத்து மழை பொழியில் வளர்ந்து குருவி காக்கா கிட்ட இருந்து தின்னது போக அது வந்து சேர்ந்துடும். அதுக்காக சொல்கிறேன்.
அது மாதிரி நான் வந்து
140 நாள் 145 நாள்லேருந்து நம்மகிட்ட கருடன் சம்பா, தேங்காய்ப்பூ சம்பா, தங்க சம்பா இப்படி வரிசையாக இருக்குது. ஆத்தூர் கிச்சிலி, ஆற்காடு கிச்சிலி, தூயமல்லி, சொர்ண மசூரி 120 நாள்லேயே நிற்கும். இந்த மாதிரி நிறைய ரகங்கள் இருக்குது. ரகங்களை நீங்கள் முக்கியமாக ரகங்களை தொடும்போது பட்டம் காலையில் நேற்று இன்னைக்கு கூட வரும் ஃபோனு.
தண்ணி அதில் கொஞ்சம் போடணுன்னா
இந்த தண்ணி எடுத்து விடு.
நேற்று கூட ஒரு விவசாயி செங்கல்பட்டு பகுதியிலேருந்து ஒரு ஃபோன் பண்ணுறாரு,
தண்ணி தண்ணி
தண்ணி மொண்டு கொடுங்க.
எனக்கு ஜீரக சம்பா கொடு, நான் நாற்றோட போகிறேன்னு. ஃபஸ்ட்டு நான் பட்டம் இல்லையான்னு சொன்னேன், நாற்றுக்கு நெல் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். மறுபடியும் அவர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார், நெல் இருக்குதான்னு கேட்டார். நெல் இருக்குது, ஆனால் உனக்கு கொடுக்கறது இல்லைன்னு. திருப்பி அவர் வேறு ஒரு ரெஃபரன்ஸ் போய் அங்கேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா அவசரமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஃபோன் பண்ணுறாங்க. இந்த சமயத்தில் என்னென்னா அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணுன்ற கடமைக்கு சொல்லி புரிய வச்சோம். கடைசி வரையில் அவர் ஒத்த காலிலே நின்னார். நான் சொன்னேன், நீ பேசிட்டு இருந்தா நான் ஃபோனை வச்சிருவேன், உனக்கு நல்லதுன்னா நீ வச்சிரு ஃபோனை, என்கிட்ட நெல் கேட்டு இன்னொரு நாளைக்கு ஃபோன் பண்ணாது, நீ என்கிட்ட நெல் யார்ட்டையும் கேட்காது, உங்கள் காலில் கூட விழுந்து சொல்கிறேன், நெல் கேட்காது, தப்பான பட்டம் இது. நீ இந்த பட்டம் தவறி பயிர் வச்சு நீ தோத்தனா நீ ஒரு ஆள் தோத்தது அந்த ஊருக்கே தோத்த மாதிரி ஆயிரும்.
ஆமாம்,
அவனை ஃபுல்லாக இலக்காரமாக்கிடுவான். இப்போ சரவணன் சார்லாம் பெரிய போராட்டத்தை தாண்டி வர வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம மக்களுக்கு வந்து இயற்கை வழி வேளாண்மைன்னா அவன் வந்து கொஞ்சம் கிறுக்கே அப்படின்னு ஒரு பார்வை. ஏன்னா பெங்களூர் நீங்கள்
பார்வை இல்லை.
என்ன ஒன்று,
போய் பயங்கரமான பயங்கரமான அறிவாளி கடைக்காரங்க பேண்ட் சோக்கா போட்டு வந்து என்ன மருந்து சொல்கிறானோ அதை வாங்கிட்டு வந்து தெளிக்கணும் அப்படின்னு தான்
ஊர்ல சேராத சொல்றாங்க.
நிலத்தையே பார்க்காதவன் விதை கொடுப்பான்.
என் கிராமம் உட்பட. நான் உங்கள் கிராமத்தை சொல்ல.
நிலத்தையே பார்க்காதவன் அந்த விதையை வந்து இந்த நோய் இந்த நேரத்தில் வந்துட்டு இருக்கும், நட்டு 40 நாள் ஆயிடுச்சு, அப்போ இந்த நோய் கட்டாயம் ஒன்று வந்துடணும், இந்த அது எதுவுமே அடின்பான்.
ம் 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 இந்த
போன உடனே
4 டப்பா கொடுப்பான், ஒன்று கொடுக்க மாட்டான், 4 கொடுப்பான், 4ம் கலந்து அடிப்பான். அது 4ம் கலக்கக்கூடாதுன்னு அவனே அது உள்ளே சொல்லியிருப்பான். இதை கூட எதையும் கலக்காதறான்னு அவனே சொல்லியிருப்பான். அது என்ன சின்ன எழுத்துல போட்டிருப்பான்னா இந்த ஈ கால் உக்காந்த மாதிரியான ஒரு எழுத்துல போட்டிருப்பான்.
5 வருஷத்துக்கு முன்னாடி 4G, இப்போ 5G.
ம்
அதுல மருந்துலேயே 4G போடுறான், 5G போடுறான், 6G வரைக்கும் வந்துருச்சு.
இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பேசணும். ஆனால் வந்து ஒரே விஷயத்த மட்டும் யாருன்னா கேட்பீங்க அப்படின்னு நானும் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணேன், யாரும் கேட்கல.
தெரியல.
இருந்தாலும் நான் சொல்லிடுறேன்.
கேள்வி கூட தெரிஞ்சாதானே கேட்க முடியும்.
நான் என்னன்னா, அப்போ அந்த கட்டு நெல் எடுத்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த தட்டு நெல் எடுத்து வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மெரி நெல் எடுத்து வச்சாங்க அப்படின்னு சொன்னோம். ஆனால் வந்து இப்போ நான் எப்படி எடுக்கிறதுன்னு யாருன்னா கேட்பீங்கன்னு நினச்சி யாருமே கேட்கல.
இல்லை பிரதர், ஆக்சுவலாக அந்த கேள்வி நான் கேட்கணும் தான் போட்டோம்.
கடைசி கேள்வி தான் சார்.
இல்ல, நீங்க அதை கடைசியா சொல்றேன், ஃபீல்டுல காட்டி சொல்றேன், எடுக்கிறது எப்படின்னு சொன்னீங்க. அது
இல்லை இல்லை, அங்கே வந்து கதிரா எடுக்கிறது எப்படின்னு நான் சொன்னேன். அந்த தாய் விதையே
ஆ.
இல்லை, அது நான் எனக்கு அந்த டவுட் இருந்தேன், கேட்கணும்னு நினச்சிருந்தேன்.
கதிரா எடுக்கிறது.
இப்போ ஒரு சின்ன குருக்கு அந்த மூணு நாள் சொன்னேன்ல பிரதர், பூச்சி அடிக்கல, நல்லா இருக்கு.
ஆமாம். ம்.
பூச்சி இல்லாமல் இந்த கருப்பு கவுனி ஆற்றுல பிடிக்காம.
நீங்கள் ஒன்றுமே கிடையாதுங்க. பாரம்பரிய ரகத்தில் நம்ம கையாள வேண்டியது என்னன்னா மண், விதை, விதை சார்ந்த அறிவு, விதை தேர்வு. இது மூணுத்துல சரியாக இருந்தோன்னா அது வந்து.